1 2 3 hello friends, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, டடாங், இப்போ தான் ஒரு மெசேஜ்லாம் வரும் பார்த்துக்கோங்க. தசரா வந்து ஆரம்பிச்சிட்டு நம்ம வந்து குலசைக்கு வந்து மாலை போட்டாச்சு. இன்னும் நாளைக்கு வந்து கொடியேற போகுது. ஸோ நாளைக்கு வந்து நான் வந்து கோயிலுக்கு வருவேன். யாரெல்லாம் கோயிலுக்கு வரணுமோ கண்டிப்பாக வந்துருங்க. நம்ம டான்ஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அந்த துணி வந்து சோப் போடுறதுக்கு டைமே இருக்காது பார்த்துக்கோங்க. சரியா? நான் என் டான்ஸ் காஸ்டியூம் எல்லாத்தையும் சோப் போட்டு வச்சுருக்கேன். நீங்களே பாருங்கள். என் துணியை நான் தான் சோப் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தசரா நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற காரணத்தினால வந்து என்னால் வந்து எப்படி சொல்ல, ப்ரோக்ராம் போக மாட்டேன். தசரா முடிஞ்சு தான் போவேன். இங்கே பாருங்கள், டட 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 டன். இது எல்லாமே என்னோடய காஸ்டியூம். நான் ஆடும்போது போடுவேன் பார்த்தீங்களா, சோப்பு கலர், பச்சை கலர், பிங்க் கலர், இது எல்லாமே என்னோடய காஸ்டியூம். அந்த ஷாலு எல்லாம் இருக்கா? டட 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 டன். அப்புறம் அந்த மதில்லையும் தொங்கும் கொஞ்சம். இந்த தொங்குதா, இந்த தொங்குதா? கஷ்டப்பட்டு என் கையாலேயே நானே சோப் போட்டிருக்கேன் பாருங்கள், எவ்வளவு கஷ்டம். இப்போ டான்ஸ் காஸ்டியூம் சோப் போட்டு முடிச்சாச்சா? இப்போ நம்ம வீட்டுக்கு போடுற காஸ்டியூம் யார் சோப் போடுவா? அதுவும் நான் தான் சோப் போடணும். இங்கே பாருங்கள், ரெண்டு இதில் வச்சுருக்கேன். இந்த ட்ரெஸ்ஸு யார் சோப் போட்டு தருவா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடியலை பார்த்துக்கோங்க. சரியா? என்ன செய்ய, இப்போ ஒரு ரவுண்டு போட்டிருக்கேன்னா இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து உள்ளே கொண்டு போட்டுட்டு திரும்ப இதை சோப் போடணும். சோப் போட்டு திரும்ப இதை காய போடணும். இது காயறதுக்கு நாளைக்கு ஆகும். நாளைக்கு காலையில் இதெல்லாம் மடித்து திரும்ப உள்ளே வைக்கணும். ரொம்ப கஷ்டம். டான்சர்ஸ் எல்லாருமே வந்து அந்த ட்ரெஸ்ஸு சோப் போடுறது ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். வாஷிங் மிஷின்லாம் நம்ம வாங்குற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. கையால் தான் நான் சோப் போட்டுக்கிட்டு இருக்கேன். யாரெல்லாம் கையால் சோப் போடுறீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. சோப் போட்டிருக்காது, சீக்கிரமாக காலையில் பிடிக்கிற போல். சரி, ஓகே. எப்படி சொல்கிறது, நான் திரும்ப சோப் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சோப் போட போகிறேன். Tata, bye bye. நாளைக்கு யாராவது குலசைக்கு வரணும்னு நினைக்கிங்களோ, என்னை பார்க்கணும்னு நினைக்கிங்களோ வாங்க. சரியா? கடற்கரையில் தான் இருப்பேன். டாட்டா.